யோகா ஆசிரியர்கள் பட்டம் பட்டயம் பெற்ற ஆசிரியர்கள் சங்க சார்பாக திருவண்ணாமலை மாவட்டம் சத்தியமாலா, சித்த மருத்துவத்தில் யோகா பயிற்றுனர். இப்போ நாங்கள் அரசுக்கு தெரிவிக்க வேண்டிய கோரிக்கையாக ரெண்டு விஷயத்தை மட்டும் முன்வைக்கிறோம். நாங்கள் 3 வருட காலமாக சித்த மருத்துவ பிரிவில் யோகா பயிற்றுனராக பணியாற்றிருக்கோம். எங்களுக்கு ஒரு வருட காலம் சம்பளம் கொடுத்தாங்க. 2 வருடமாக சம்பளம் தராமல் இப்போ தற்பொழுது வேலையும் இல்லை, நீங்கள் வந்து வீட்டுக்கு போகலாம், உங்களுக்கு பணமும் இல்லை வேலையும் இல்லை அப்படின்னு திடீர்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது ஏன் எதுக்கு என்ற காரணம் தெரியலை. ஆனால் இப்போ நாங்கள் கேட்கறது அரசாங்கத்துக்கிட்ட எங்களுக்கு வேலை செய்ததற்கான ஊதியத்துக்கான 2 வருடமான பணிக்கான பணத்தை ஊதியத்தை எங்களுக்கு கொடுக்கணும், எங்களுடைய வேலையை நிரந்தரம் செய்து தரணும். இந்த 2 கோரிக்கை தான் நாங்கள் இப்போ முதல்வர்கிட்ட சொல்ல விரும்புறது. நாங்கள் ஒவ்வொரு படியாக எல்லார்கிட்டையும் பார்த்தாச்சு. அமைச்சர், இயக்குனர், கமிஷனர், துணை முதல்வர், இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் எங்களுடைய கோரிக்கைகள் சொல்லி பல பத்திரிகையாளர்களுடைய நிகழ்ச்சியும் வச்சு யாருமே எங்களுடைய கருத்துக்கு செவி சாய்க்கல, கண் கொடுத்து பார்க்கல. அதுக்கு காரணம் என்னன்னு இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல. இதுக்கு மேலேயும் நாங்க அதை அப்படியே தொடர விரும்பல. எங்களுடைய வாழ்வாதாரமான, அதாவது 253 மெம்பர்ஸ் இப்ப நாங்க பணியாற்றிட்டு இருக்கோம். எங்க இத்தனை பேரோட வாழ்க்கையும் வாழ்வதா அல்லது சாவதா, இதுதான் கேள்வி. இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் தான் இப்ப இருக்காங்க. அவரும் பதில் சொல்ல முடியல அப்படின்னா மத்திய மோடி அவர்கள் இதுக்கு பதில் சொல்லணும். இதுதான் எங்களுடைய முக்கியமான விஷயமே. எங்களுக்கு வேலை செய்வதற்கான கூலி கிடைக்கணும், எங்க ஊதியம் எங்க கைக்கு வரணும். அது எவ்வளவு நாளும் உங்களால தர முடியும்? இந்த நிகழ்ச்சி அவர் பார்வைக்கு சென்ற உடனே இதுக்கான விளக்கம் எங்களுக்கு தெரியணும். அது 10 நாளா இருந்தாலும் சரி, 15 நாளா இருந்தாலும் சரி. ஆனா இமீடியட்டா இதுக்கான ஒரு விளக்கம் தெரியலைன்னா நாங்க அடுத்த கட்டமா முதல்வர் அவர்களை நேர்ல சந்திக்கிறதுக்கும் அவரோட நின்று நாங்க வாழலாமா சாவலாமா நீங்களே முடிவை சொல்லுங்க, முடிவு உங்க கையில அப்படின்னு கேட்கிற ஒரு நிலையில தான் இப்ப எங்களுடைய வாழ்க்கை வந்து தள்ளப்பட்டு இருக்கு. இதை நீங்க எடுத்து சொல்றவங்க அவர் பார்வைக்கு கொண்டு செல்ற விதமா இந்த நிகழ்வு அமையணும். அதோட சேர்ந்து நம்ம ஒருத்தரோட பசிக்கு உணவு கொடுக்காம, அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை செய்யாம பகட்டுக்காக எல்லாத்தையும் செய்யறது வந்து முறையான அரசாங்கம் அல்ல. இது எங்களுடைய இப்ப தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்க சொல்ல விரும்புறோம். வருகிற ஜூன் 21ஆம் தேதி யோகா தினம் அப்படின்றது அதாவது பன்னாட்டு அளவுல சிறப்பா கொண்டாடப்படுது. கொண்டாடட்டும், இது வரைக்கும் கொண்டாடியாச்சு. ஆனா இனி அது கொண்டாட வேண்டுமா? எங்க யோகா அசோசியேஷன் சார்பா நாங்க கேட்கிற கேள்வி. இதை சொல்லி கொடுக்கக்கூடிய யோகா பயிற்றுனர்களுடைய வாழ்வாதாரத்தை தடுத்து அவர்களுக்குண்டான ஊதியத்தை நிறுத்தி வேலையை நிறுத்திட்டு ஒரு யோகா தினம் கொண்டாடப்பட வேண்டுமா? இது அரசாங்கத்துக்கு நாங்க எடுத்து வைக்கிற முதல் கேள்வி. நீங்க எங்களுடைய ஊதியத்தையும் கொடுக்காம பணி நியமனத்தையும் செய்யாம இந்த யோகா தினத்தை கொண்டாடவே வேண்டாம்.
கொண்டாடாம அதை ஒரு கருப்பு தினமா அறிவிக்கணும். இது முதல்வருக்கு நாங்க வைக்கிற கோரிக்கை. அதோட கடைசியா ஒன்னே ஒண்ணு, ஒரு ஒரு வேளை உணவு எல்லா அரசாங்க அதிகாரிகளும் எல்லா தலைவர்களும் சாப்பிடுறாங்க. சாப்பிடும்போது இந்த மாதிரி ஒரு 250 குடும்பம் வறுமையில இருக்கே, சம்பளம் கூட வாங்காம இருக்காங்களே, எப்படி அவங்க சாப்பிடுவாங்க, எப்படி அவங்க வாழ்வாங்கன்னு நினைக்கிறாங்களா? அந்த நினைக்கிற ஒரு மனிதாபிமானம் இல்லாத, மத்தவங்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்காத ஒரு அரசாங்கம் நல்ல நிலையில முன்னேற்றம் அடையுமா, முன்னேற முடியுமா? இதுவும் நாங்க வைக்கிற கேள்வி. இது அத்தனை கேள்விக்கும் உடனடியாக முதல்வர் அவர்கள் தலையிட்டு எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல கருத்தையோ அல்லது ஒளி விளக்கையோ, எல்லார் வாழ்க்கையும் ஒளி விளக்கை ஏத்துறாரு முதல்வர்னு சொல்றாங்க. ஆனா யோகா பயிற்றுநர்கள் வாழ்க்கையில் ஒளி விளக்கை ஏற்றுவாரா? இது எங்களுடைய கேள்வி. அவர் ஏற்ற வேண்டும். அந்த விளக்கில், அந்த வெளிச்சத்தில் நாங்கள் வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று கூறி எங்களுடைய கோரிக்கையை பத்திரிகையாளர்களும் செய்தி தொடர்பாளர்களும் தொலைக்காட்சி அன்பர்களும் மிக விரைவில் ஆழ்ந்த சிந்தனையோடு கருத்தோடு முதல்வர் அவர்கள் பார்வைக்கு எடுத்து செல்ல அன்புடனும் தாழ்மையுடனும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. சத்தியமாலா, திருவண்ணாமலை மாவட்டம்.
மேடம், இப்ப துறை சார்ந்த அதிகாரிகளோ இல்ல அமைச்சர்களோ யாரை பார்த்தீங்க? அவங்க என்ன சொன்னாங்க?
சொல்லலாங்களா? இப்ப வந்து எங்களுடைய கோரிக்கைக்காக நாங்க நிறைய பேரை பார்த்தோம்னு சொன்னோம். இப்போ ஒவ்வொருத்தரா சொல்லும் போது சுகாதார நலத்துறை அமைச்சர் அவர்களை சந்திச்சோம். அதே மாதிரி சுகாதார நல அதாவது இயக்குனர் அவர்களையும் பார்த்திருக்கோம். கமிஷனர் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல உங்களுடைய மனுவை ஏத்துக்கிறோம். சுகாதாரத்துறை அமைச்சரை 3-4 முறை சந்திச்சாச்சு, எங்களுடைய கோரிக்கையும் கொடுத்துருக்கோம், வாங்குறாங்க, அந்த நேரத்துல பாத்துக்கிறாங்க, பரிசீலனை செய்யறோம்னு சொல்லிட்டு பேப்பரை வாங்கி வச்சிருவாங்க. திரும்பவும் நாங்க போகும்போது ஞாபகம் வருது, பாக்குறோன்றாங்க. இது என்ன காரணம் எங்களுக்கு புரியல. இயக்குனர் கிட்ட போனாலும் பாத்திருக்கோம், மேல நாங்க லெட்டர் கொடுக்குறோம், உங்களுக்கு இன்னும் பணம் வரல, பணம் வந்தது, இந்த மாதிரி தகவல் தான் வெளிவருதே தவிர உள்ளுக்குள்ள நடக்கிற அரசியல் விவகாரம் எங்களால கண்டுபிடிக்க முடியல. அப்ப இந்த அரசியல் விவகாரத்தை கண்டுபிடிக்கணும்னா, அந்த அதிகாரிகளோட பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கணும்னா, அதுக்கும் மேல இருக்கிற தலைவர்களோ அல்லது முக்கிய அதிகாரிகளோ தலையிட்டா மட்டும்தான் எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும். அது எங்க இந்த சிக்கல் இருக்கு, அந்த சிக்கலை அவிழ்க்கக்கூடிய நபர் யார், அந்த ஒரே நபராக இந்த தருணத்துல நாங்க நினைக்கிறது எங்களுடைய முதல்வர். இத கருத்தில் எடுத்துக்கொண்டு எந்தெந்த அதிகாரிகள் இதில் சம்பந்தப்பட்டிருக்காங்க, எந்தெந்த அமைச்சர்கள் இதுக்குள்ள இருக்காங்க, அவர்களுடைய செயல்கள் என்ன, வேலைகள் என்ன, எங்களுக்கு எப்படி எங்களுடைய ஊதியம் வழங்கப்படுவது அப்படின்ற குறித்து பரிசீலனை செய்து விரைவில் யோகா தினத்துக்கு முன்னாடி எங்களுடைய பணி நியமனமும் பணத்துக்கு, அதாவது வேலைக்கான பணமும் எங்களுக்கு வழங்கப்பட்டா நாங்களும் சிறப்பாக யோகா தினத்தை கொண்டாட விரும்புவோம். இல்லை என்றால் 253 மக்களின், அதாவது குடும்பத்தின் வாழ்க்கை கேள்விக்குறியாக ஆக்கப்படும். இது அரசாங்கத்திற்கு விடுக்கும் வேண்டுகோள். இதை ஒரு சவாலாகவும் எடுத்துக்கொள்ளலாம், வேண்டுகோளாகவும் எடுத்துக்கொள்ளலாம். நன்றி.
உங்களை இப்போ யோகா பயிற்சியாளர் யார், எந்த துறை நியமிச்சு?
எங்களுக்கு வந்து சமூக நலத்துறை, ஓ யோகா ஆயுஷ் மத்திய அமைச்சகம், மத்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகத்தின் மூலமாக சித்த மருத்துவ பிரிவில் நாங்கள் யோகா பயிற்றுனராக பணியாற்றுறோம்.
இல்லை மேடம், ஒரு யோகா மத்திய அரசு தான். அவங்கள போய் சந்திச்சிங்களா? மத்திய
ஆயுஷ் மத்திய அமைச்சரிடமும் இப்பொழுது கோரிக்கை வந்து மனு கொடுக்கப்பட்டுள்ளது.
என்ன சொன்னார்?
அவர் மனு வாங்கி வச்சுட்டு பார்த்துக்கிறோம், பரிசீலனைக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அது இப்ப 2 நாள்ல கொடுத்ததுனால
மேடம், 2 வருஷமா வந்து ஊதியம் தராம இருந்திருக்கு, அதை கண்டுக்காமல இருந்திருக்கு.
அதுதான் எங்களுக்கு தெரியல. நாங்க எல்லார்கிட்டையுமே பார்த்துட்டு இருக்கோம். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, மாநில அரசு, அதாவது மத்திய அரசு பணத்தை மாநில அரசாங்கத்துக்கும் கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு.
கொடுத்துட்டதை தான் அவங்க இது வரைக்கும் எங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ஸ்டேட் கவர்மெண்ட்ல அந்த பெண்டிங்ல இருக்கக்கூடிய எங்களுடைய சேலரி பேமெண்ட் ஆனது ஏன் எங்க கைக்கு வரல, அதுக்கான ப்ராசஸ் ஏன் நடக்கல, இதுக்குள்ள சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரு, இதெல்லாம் நாங்க போய் கேட்டோம்னா எங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. அப்ப இந்த அதிகாரிகளோட செயல்பாடுகளை யார் கண்காணிப்பது, ஏன் எங்களுடைய பணத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க, என்ன காரணம், மத்திய அரசு கொடுத்த பணத்தை ஏன் மாநில அரசால எங்களுக்கு வழங்க முடியல, அதுல யாரெல்லாம் இருக்கிறாங்க, இதை நாங்க பெரிய லெவல்ல பேச போனோம்னா இதுக்குள்ள கட்சிகளோ அரசியலோ உள்ள வரலாம். அதையெல்லாம் நாங்க தெரியாம பேச முடியாது. இப்ப யாருன்றதையும் நாங்க வெளிப்படுத்த முடியல. அந்த காரணத்தால இது எப்படி எங்களுக்கு சாதகமா அமையணும் அப்படின்னா, இதுக்கு மேல இருக்கக்கூடிய தலைவர்கள் உள்ள வந்தா மட்டும்தான், அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் பார்வைக்கு இது போனாதான் எங்களுக்கு உண்மையான நியாயம் கிடைக்கும். அந்த நியாயத்துக்காக தான் நாங்க போராட்டம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அடுத்த கட்ட போராட்டமா எங்களுடைய வாழ்வா உயிரா சாவா இது மட்டும்தாங்க இருக்குது.
மேடம், இப்ப மத்திய அரசு சார்பா கொடுத்துட்டாங்கன்னு சொல்றீங்க. கொடுத்தவங்க வந்து கேள்வி கேட்க மாட்டாங்களா மாநில ஆளுங்க? மாநில இல்ல, உண்மையிலே கொடுத்துருந்தாங்கன்னா இங்க இவங்க வந்து கொடுத்துருக்கலாம் தமிழக
அது கேள்வி கேட்கலையா அவங்களும்? அதாவது அதுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, மத்திய அரசாங்கம் கொடுத்த தொகை வந்து அனைவருக்கும், அதாவது பொதுவா இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய அனைத்து நபர்களுக்கான முழு தொகை எங்க கிட்ட வரல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அவங்க.
மாநில அரசு சொல்லுதா?
சொன்னது யாரு?
அதாவது மாநில அரசு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. மத்திய அரசாங்கம் கொடுத்தது அமௌண்ட் வந்து எங்களுக்கு எல்லா பக்கமும் பிரிச்சு கொடுக்குற அளவுல இல்ல, நிறைய இடத்துல பணியாளர்கள் நியமிக்கப்படலை இன்னும் யோகா பயிற்றுனர்.
நீங்க
அதையெல்லாம் சரி பண்ணும் போதுதான் உங்களுக்கு இந்த பணத்தை நாங்க கொடுக்க முடியும், எங்களுக்கு அதிகமா வரும்போதுதான் எல்லாருக்கும் ஷேர் பண்ண முடியும்னு சொல்லி இந்த ரீசன் தான் சொல்றாங்க. ஏன் இருக்கிறவங்களுக்கு அந்த பணத்தை நீங்க கொடுக்கலன்னு கேட்டா அதுக்கு தெளிவான விளக்கம்.
இப்போ ஆயுஷ் அவங்க இதுல இருந்து என்ன சொன்னாங்க?
ஆயுஷ்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசாங்கம் நாங்க ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட உங்களுக்கு உண்டான ஃபண்டை வந்து ரிலீஸ் பண்ணியாச்சுன்னு சொல்ல வராங்க. இப்ப இதுக்கு எதுக்கு எங்களுக்கு இது தெரியாத காரணத்தாக இப்ப நாங்க என்ன சொல்ல வரோம்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்திருந்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இப்ப அவங்களுக்கு தெரியல. இப்ப நாங்க இது விஷயமா தெரியப்படுத்துறோம். இப்ப நாங்க மத்திய அமைச்சர் இதுல இருக்க துணை அமைச்சர்கிட்டயும் நாங்க இப்போ மனு கொடுத்துருக்கோம், எங்களுக்கு இன்னும் இந்த மாதிரி எங்களுடைய சம்பளம் வந்து வரல, ஊதியம் வந்து நிலுவையில இருக்குன்னு அவர்களுடைய கருத்துக்கு இப்பதான் நாங்க கொண்டு போறோம்.
இல்லை மேடம், அப்போ அவங்க நியமிச்சு உங்களை வச்சு தானே சேலரி கேட்டு கொடுத்து வாங்கியிருப்பாங்க.
ஆமா, எங்களுடைய நேமை வச்சுதான் வாங்கியிருக்காங்க.
உங்க வாங்கியிருப்பாங்க. அப்போ உங்களுக்கு கொடுக்கலாம்ல?
அதுல இடையில என்ன பிரச்சனை இப்ப எங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து டிகிரி டிப்ளமோ ஹோல்டர்ஸா இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணியிருக்கோம், இந்த ஒர்க்ல ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ திடீர்னு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிஎன்ஒய்ஸ் டாக்டர்ஸ் தான் இந்த போஸ்டிங்க்கு ஈக்குவலன்ட்டு, அதனால அவங்க உள்ள வருவதற்கான முயற்சிகள் நடக்கிறதுனால யோகா பயிற்றுனராக இருக்கக்கூடிய டிப்ளமோ டிகிரி ஹோல்டரை ஸ்டாப் பண்ணிடுங்க, அவங்க சேலரியை பெண்டிங்காக நிறுத்தி வச்சிருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் நாங்கள் கேட்குற ஒரே விஷயம், இன்னொரு விஷயம் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, எங்களுடைய குவாலிஃபிகேஷன் வந்து not qualified, equivalent இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. ஆனால் நாங்கள் எல்லாருமே ரெகக்னைஸ்டான அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள் மூலமாக தான் பட்டயம், அப்புறம் பட்டம், முதுகலை பட்டம் எல்லாமே முடிச்சிருக்கோம். அந்த வகையில தான் நாங்கள் இதில் வந்து பணியாற்றிட்டு இருக்கோம். ஆனால் இதில் இந்த துறையில இருக்கக்கூடிய இயக்குனராக இருக்கிறவர், அதாவது BNOS doctor கோர்சஸை நடத்துகிறவங்களுடைய செயல்பாடுகள் எங்களுக்கு எதிராக நடக்கப்படுகிறது. அவர்களை உள்ள வர வைக்கிறதுனால எங்களை ஸ்டாப் பண்ணிட்டு எங்கள் சேலரியும் நிறுத்திட்டு டாக்டர்ஸை எங்களுக்கு ஈக்குவலண்ட்டாக கொண்டு வரதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. அதுக்கு சில தலைவர்கள், அரசியலாளர்கள், சட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாமே இதில் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களான்னு எங்களுக்கு தெரியல. அதனால தான் எங்களுடைய நிலை இப்போ பாதிப்புக்கு உள்ளா இருக்கு. இதை வந்து அதிகாரிகள் அல்லது உயர் தலைவர்கள் கருத்துக்கு கொண்டு போய் எங்களுக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வழிவகுக்கணும். ஓகேங்க Sir, thank you sir.
நன்றி.